வீட்டில் காய் எதுவும் இல்லைன்ட்டு கவலைப்படாதீங்க. ரொம்ப சிம்பிளாக ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த குருமா வந்து ரெடி பண்ணலாம். இது வந்து சப்பாத்தி, சாதம், அதுக்கடுத்து டிஃபன் வெரைட்டி எதுக்காக இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் ரெண்டு, தக்காளி ரெண்டு நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு பட்டை, சோம்பு, பிரியாணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்து தேங்காய் கூட பச்சை மிளகாய் ரெண்டு போட்டுட்டு சோம்பு போட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. பாத்திரத்தில் நல்லெண்ணெய் விட்டு அது கூடவே பட்டை, சோம்பு, பிரியாணி இலை, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சுக்கோங்க. இது கூடவே நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து மஞ்சத்தூள், அதுக்கடுத்து காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம அரைச்ச பேஸ்ட்லேயே ரெண்டு பச்சை மிளகாய் வந்து அரைச்சிருக்கோம் இல்லையா? ஸோ காரம் வந்து உங்களுக்கு தகுந்தது மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம், அதாவது எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.